அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு குடும்பத்தை முழுக்க முழுக்க பொறுப்படுத்து கொண்டு செல்லக்கூடிய இடத்துல அதிகமான பெண்கள் இருக்கிறாங்க. அது வந்து இலங்கையில் வேலை செய்கிற பெண்களாக இருக்கலாம், அதே நேரத்தில் வெளிநாடு வந்து தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கலாம். அவங்களோட கையால் தன்னோட குடும்பம், குழந்தைகள்னு சகல பொறுப்புகளையும் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி அதற்கான பொருளாதாரத்தை அவங்களோட கையால் செலவழிக்கக்கூடிய பல குடும்பங்கள், பல பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்ன கேட்டால் இன்றைக்கி ஆண்களை விட பெண்கள் அதிகளவு உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுது. ஏன்னா இன்றைக்கி வந்து அதிக அதிகப்படியான பெண்கள் வெளிநாட்டுக்கு வந்து வர்றாங்க. காரணம், இலங்கையில் சம்பளம் பத்தாது, நம்ம குடும்பத்துக்கான பொருளாதாரம் பத்தாது அப்படிங்கிற காரணத்துக்காக வெளிநாட்டுக்கு வராங்க. அப்போ இப்படி வெளிநாட்டுக்கு வந்து நிறைய தாய்மார்கள் தங்களோட பிள்ளைகளை படிக்க வச்சு பிள்ளைகள் நல்ல ஒரு பெரிய ஒரு இடத்த கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி குடும்பம் நல்லா இருக்குது, அவங்க நல்லா இருக்கிறாங்க, நிறைய குடும்பம் இன்றைக்கி நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லி சொல்லலாம். அதே வகையில் ஒரு சில குடும்பங்களில் தவிர்க்க முடியாத காரணங் தவிர்க்க முடியாத காரணத்தை நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதுலேயும் நிறைய சோகங்கள். அம்மா வெளிநாட்டுக்கு வந்த பிறகு அங்கே இருக்கிற குழந்தைகள் தவறான பழக்க வழக்கங்களை செயல்படுறது, தவறான வழிகளில் போகிறது, அதோட எதிர்கால வாழ்க்கை என்னன்னே இல்லாத அளவுக்கு போய்க்கிறதும், பிள்ளைகள் நிறைய பிரச்சனை மாட்டிக்கொள்கிறாங்க. அதே மாதிரி கணவன்மாரும் அப்படி தான், தன்னோட மனைவி இல்லை அப்படிங்கிற அவங்களும் மது போதைக்கு அடிமையாகிறாங்க. அதே நேரத்தில் மன உளைச்சலை தவறான முடிவுகள் எடுத்துடுறாங்க. அதே மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் இன்றைக்கி நம்ம தொடர்ந்து சமூகத்தில் பார்த்துட்ருக்கோம். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி ஒரு தாய் இல்லாமல் பிள்ளைகளும் கஷ்டப்படுறாங்க, ஒரு மனைவி இல்லாமல் கணவர்மாரும் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே நேரத்தில் இன்றைக்கி வெளிநாட்டுக்கு வந்த தாய்மார்களும் அதே மாதிரி தான் கணவனை விட்டு இங்கே பிரிஞ்சு வந்தும் தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வெளிநாட்டில் வந்து உழைக்கிற ஒவ்வொரு தாய்மாரும் பல துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறாங்க. அதே நேரத்தில் குடும்ப சார்பான உறவு சார்ந்த இந்த மாதிரி பிரச்சனையும் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் என்ன தான் பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு அவங்களோட கணவன், பிள்ளைகள், மனைவி முக்கியம் இப்படிங்கிறத நம்ம எப்பயுமே இல் மா இல்லைன்னு சொல்லி மறுத்து வர முடியாது. எனவே எங்கள் எல்லாருக்கும் எங்களோட குடும்பம், எங்களோட குழந்தைகள், எங்களோட கணவன், எங்களோட மனைவி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதே நேரத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய் வெளிநாட்டுக்கு வந்த பிறகு அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, சரியான பழக்க வழக்கம் கிடைக்கிறது இல்லை, அந்த ஒரு குழந்தை ஒரு ஆரோக்கியமாக நல்லா இருக்கலை அப்படிங்கிறது நிறைய குடும்பங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு தாய் வெளிநாட்டுக்கு வந்த பிறகு அந்த தாய்க்கு வந்து சரியான அளவில் குடும்பத்தோட தொடர்பு கொள்ள முடியாமல் போகிறது, அதே நேரத்தில் ஒரு பிரச்சனையில்.